மீனாவோட கர்ப்பம் விஜயாவோட மனசை மாத்துமா? முத்து எடுத்த அதிரடி முடிவு, வேலைக்காரியாக மாற போகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலில் விஜயாவை பொறுத்தவரை அந்த வீட்டில் முத்து வேண்டாதவர் தான். அதனால் முத்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த மீனாவையும் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துகிறாங்க விஜயா. விஜயாவோட சேர்ந்து மனோஜன் ரோகிணியும் மீனாவை ஒரு எடுபடியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி மீனாவும் எனக்கு வேலை பார்க்குறதுலலாம் எந்தவித கஷ்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா எல்லாருக்குமே சமைச்சு போடுற ஒரு சமையல்காரி மாதிரி ஒரு தியாகி செம்மல் மாதிரி பார்த்தீங்கன்னா சீன் போடுறாங்க. இப்போது மீனாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னதும் முத்து மனோஜோட ரூமில் மீனாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்குறதுக்காக போகிறாரு. அப்போது மனோஜ் வந்து பார்த்ததும் கட்டிலில் மீனா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே மனோஜ் விஜயா கிட்ட என்னோட ரூமில் அவள் வந்து படுத்திருக்கா இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு விஜயா கோவமாக மீனாவை எழுப்பி கையை பிடிச்சி தர தரன்னு வெளியே இழுத்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த நேரத்தில் மீனா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் அதை எதையுமே காதில் வாங்கிக்காத விஜயா மீனாவோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இதை முத்து பார்த்து ரொம்பவே வருத்தத்தில் நிற்கிறாரு. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு டயர்டாக வந்தால் என்னால் படுக்க கூட முடியலை இந்த மாதிரியா இன்னும் கொஞ்சம் கொளுத்தி போடுறாங்க. அதுக்கு முத்து மீனாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் நான் தான் அவளை அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா பதில் சொல்கிறாரு. அதுக்கு விஜயா ஏன் வெளியில் படுத்து ரெஸ்ட் எடுக்க முடியாதா இந்த மாதிரியா வக்ர புத்தியோட பேசுகிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை மாத்திரை போட்டு என்னோட ரூமில் தூங்கிக்கோ மீனா இந்த மாதிரியா மீனாவை அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா மாத்திரை போட்டதும் மீனா நல்லா தூங்கிடுறாங்க. இதனால் காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் நேரமும் ஆயிடுது. பதற்றத்தோட எழுந்து வெளியே வந்த மீனா கிட்ட விஜயா எல்லாரும் ஆஃபீஸ் போகணும் தெரியும்ல, காலையில எழுந்து சமைக்க முடியாதா இந்த மாதிரியா கோவமாக திட்டுறாங்க. அப்போது அடுப்பாங்கரையிலிருந்து வெளியே வந்த முத்து இனி யாருக்கு தேவையோ அவங்களே சமைச்சிக்கணும், இத்தோட இனி மீனா இனி யாருக்காகவும் சமைக்க மாட்டா, அப்பாவுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம், மற்றவங்க யாருக்கும் எதுவும் எங்களால் செய்ய முடியாது, மற்றவங்களுக்கு எது வேணும்னாலும் இனி அவங்களே பார்த்துக்கட்டும் இந்த மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட கராராக சொல்லிடுறாரு. இதை கேட்ட விஜயா பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இதைத்தான் எதிர்பார்த்தோம் இத்தனை நாளா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப விஜயாவோட மூஞ்சில முத்து இப்போ கரிய பூசிட்டாரு. ஆனால் இதை மீனா ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா மட்டும்தான் மீனா முத்துவுக்கு கிடைக்கிற மரியாதை தானாக கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு சமைக்கிறதுல எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா தியாகி மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரியாக தான் கடைசி வரைக்கும் மீனா இருப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் இதை தொடர்ந்து மீனா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மொத வாரிசை கொடுக்குற விதமாக கர்ப்பமாக போகிறாங்க. மீனா கர்ப்பம் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவுக்கு தெரிஞ்சதும் பாட்டி அப்படிங்கிற பாசத்தை காட்டுற விதமாக மீனாவை விஜயா நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அத்தோட விஜயா கிட்ட நிறைய மாற்றங்களும் ஏற்பட போகுது. மீனா மட்டும் ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா இனி வீட்டு வேலைகளை பார்க்குற பொறுப்பை ரோகிணி கிட்ட தான் ஒப்படைக்க போகிறாங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்கிற பணிவிடைகளையும் ரோகிணி தான் பார்க்க போகிறாங்க. பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரியா பண்ணின ரோகிணி இப்போதைக்கு மாட்டலை அப்படின்னாலும் மீனாவுக்கு வேலை பார்க்குற ஒரு எடுபிடியாகவும் ரோகிணியை ஆட்டி படைக்கிற ஒரு மாமியார் கேரக்டராக விஜயாவை மாற்றி காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் இன்னும் சூடு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஆக்சுவலாக ஏன் இப்போ திடீர்னு இந்த ப்ரெக்னென்ட் விஷயங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இந்த ப்ரொமோ வெளியாச்சு இல்லையா? ஸோ அதாவது மீனாவுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியா காட்டுறது அண்ட் காலையில் அவங்க லேட்டாக எழும்புறது, ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை மீனா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியா இந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.